அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. திரு வாழையடி சித்தர், வாலை சித்தர் திருவடி போற்றி, அகத்தீசர் திருவடி போற்றி, விஸ்வாமித்திரர் திருவடி போற்றி, மற்றும் 18 சித்தர்கள் திருவடி போற்றி. ஐயா
ஆன் பண்ணிக்கோங்க, ஆன் பண்ணிக்கோங்க.
ஆன்லைன் தான் இருக்குது.
இப்போ அந்த பக்கத்தில் வச்சுக்கோங்க.
சரி சரி.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஐயா, இப்போ தியானத்தில் இருக்கும்போது நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு வேலு காட்சி தரல, ஆனால் நான் கூப்பிட்டு வந்த அந்த பொண்ணு வந்து எனக்கு பிஸ்கட்டும் மிட்டாயும் கொடுத்துச்சுன்னு.
ம் ம்.
அதுக்கு நீங்கள் உட்காந்து விளக்கம் சொல்கிறேன்னு சொன்னீங்க. அது கேட்கணும் தான்.
அது வந்து வாழை தேவி தான் அவங்களுக்கு கொடுத்தது. அந்த அம்மா வந்து கள்ளங்க இப்போ தான் எனக்கு தெரியுது, ஏன் இத்த பெரிய பொம்பளை மேலே போய் வாழை தேவி காட்சி கொடுத்ததுன்னு நினச்சோம்.
சிவாய நம.
அது கள்ளங்கவடம் இல்லாமல் இருக்குது.
நல்லது.
இறைவனை முழுமையாக நம்புது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சதுனால அந்த பொண்ணை காமிச்சிருக்காங்க. இல்லை உங்கள் பிள்ளைய யாரும் வந்திருந்தால் அவங்கள காமிச்சிருப்பாங்க.
அகத்தீசாய
இல்லாட்டி இங்கே உள்ள பிள்ளைய பொம்பளை பிள்ளை எதுவும் இருந்தால் காமிச்சிருப்பாங்க. அது வந்தது வாழை தேவி தான். வாழை தேவிக்கு என்னது பிடிக்கும்?
அகத்தீசாய நமக.
சின்ன பிள்ளைய சாப்பிட தான் பிடிக்கும். அதனால தான் உங்களுக்கு கொடுத்துருக்கு.
சிவாய நமக.
இன்னையிலேருந்து உங்க நல்ல விஷயங்கள் தான் நடக்கும்.
நல்லது.
பிஸ்கட்டு இதெல்லாம் நீங்கள் அப்போ சொன்னது இனிப்பு ரொட்டின்னு எனக்கு புரியலை.
சரியா.
பிஸ்கட்டு மிட்டாய் எல்லாம் யாருக்கு? பால திரிபுர சுந்தரிக்கு பிடிக்கும். மிட்டாய் சாக்லேட் வச்சு கும்பிடுவாங்க தெரியுமா?
சரி,
ஏன்னா அது குழந்தையா இருக்கிறதுனால.
பார்த்துருக்க ஐயா.
அதனால் வந்தது பால திரிபுர சுந்தரி தான். உங்களோட சரணாகதிக்கு கிடக்கப்பட்ட பரிசு இது. அது பால திரிபுர சுந்தரி தெரிஞ்சாலும் வேலை பார்த்துருக்க மாட்டேன்.
அகத்தீசாய நமக.
வேலும் தெரிஞ்சிருக்கும். வேலு வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்தா நான் பார்த்தேன்.
எனக்கு அதாவது தெரிஞ்சுன்னா என்னோட கற்பனை நினைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லையா. முருகனும் வேலும் வந்து நான் என்னோட கற்பனையில் உருவாக்குனேன்.
ம்.
அதாவது இருக்குன்னு தான் அதை சொல்ல நான் உங்கள்கிட்ட.
இல்லை இல்லை, அது உண்மைதான். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் உண்மை. ரொம்ப பேர் இங்கே வேலை காட்சியாக பார்த்தாங்க. முருகப்பெருமானையும் பார்த்தாங்க, வேலையும் பார்த்தாங்க. ஆனால் சில பேர் உணர்ந்திருக்காங்க, சில பேர் உணராமல் இருக்காங்க.
எனக்கு என்னோட கற்பனை நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, கற்பனையெல்லாம் கிடையாது.
அதையா எனக்கு அம்மாவை கண்டது தான் பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு.
இங்கே வந்துட்டா
அது அம்மாவை கண்டதே எனக்கு மிட்டாய் ரொட்டி கொடுத்து அம்மா கொண்டு கொடுத்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு.
இல்லை, அது வாழை தான், வாழை தேவி தான்.
சரியா, எங்களுக்கும் 1000.
அடுத்து சச்சங்கத்தில் அகத்திய பெருமான்ட்ட நேரடியாக கேட்டுக்கிடுவோம்.
சரியா,
இது நூல்லேருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன?
நல்லது. நானும் சில கேள்வி கேட்கணும். ஐயா இருந்தால் கேட்டிருக்கலாம். நீங்களும் ஐயாட்ட தான் கேட்க சொன்னீங்க. ஏற்கனவே அங்கே
ஆமாம் ஆமாம், அது வந்து சச்சங்கத்தில் கேட்டுக்கிறோம்.
செங்கல்பட்டில் கேட்க சொன்னீங்க, இங்கே சபையில் கேட்க சொன்னீங்க.
ம்.
சபையில் ஐயா வரல.
இல்லை, இன்னைக்கு அது வந்து அது நூல் தாங்க சீடர்கள் இருந்தால் தான் கேட்க முடியும்.
அது அதனால் அப்புறம் நான் கேட்டுக்கிறேன் ஐயா.
ம். சரி சரி சரி.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய.
அதில் வேறு என்ன கேள்வி? ரிஸ்க் இல்லாத கேள்வினா நான் பதில் சொல்லிடுவேன். ரொம்ப ரிஸ்க்கான சூடியில் இருக்க வேண்டிய கேள்விகள் இருக்கும்.
சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு இது கேட்டிருந்தேன்.
ம்.
நீங்கள் அங்கே கேட்க வேணாம், சபைக்கு வரும்போது எங்கள் ஐயாட்ட கேளுங்கன்னு சொன்னீங்க.
ம்.
அது
சினிமாவில் வந்து எதுக்கு கூப்பிடுதாங்க?
அவங்க கூப்பிடலையா. இயக்குனராக பணியாற்றணும்னு எனக்கு ஒரு நானும் என் நண்பரும் முயற்சி பண்ணோம்.
ம்.
நான் இடையில வந்துட்டேன், வேணாம்னு வந்துட்டேன். அப்புறம் என்னோடய நண்பர் முயற்சி 10 வருஷமாக கஷ்டப்பட்டார்.
ம்.
ஒரு ப்ரொடியூசரை போய் சந்தித்தோம், கதையெல்லாம் சொன்னோம். ஆனால் கூப்பிட்றேன்னு சொல்லி இதுவரை கூப்பிடல.
ம்.
ஆனால் எங்களோட பொருளாதார ரீதியாக நாங்கள் ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும்னா அது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
அதான் நீங்கள் வந்து இதுக்கு உண்டான அனுகிரகங்கள்லேருந்து சபையிலேருந்து வழிபட்டுட்டு வாங்க. சபையிலேருந்து கொடுக்கப்படும். ஆனால் எங்கேயும் கடன் கிடன் வாங்கிடக்கூடாது.
ம்.
பொருளியலில் வந்து போட்டுறக்கூடாது, யார்கிட்டையும் சொல்லி சிக்க வச்சிடக்கூடாது.
இல்லை,
கதையை வந்து ஓகே பண்ணதுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுங்க. கதை யாரோடது?
என்னோடதுயா?
அதை சொல்லுங்க.
அதோட ஒன்லைன் கொண்டு வந்திருக்கேன். அதை ஒன்லைன் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ
ஒரு வரி கதை கொண்டு வந்திருக்கேன்.
ஆ சரி சரி சரி, அதை பரவ ஏன்டா சொல்லுங்க.
அதை உங்கள்கிட்ட கொடுத்து
சொல்லுங்க.
அகத்தீசாய நம. சரியா?
ஒரு வரினா அதில் எவ்வளோ இருக்கும்?
சுருக்கமாக சொல்கிறது, அது கடையோட தன்மை என்னங்கிறத சொல்கிறது.
அதான் கதை அது புரியும் எனக்கு. ஏன்னா நான் கதை எழுதுறவன் தான், நானும் எல்லா முயற்சியும் பண்ணவன் தான்.
அது அங்கே அதான் சொன்னீங்க நீங்கள், அது ஒரு மாயையா, அது வேணாம், அதுக்குள்ளே போ, அதான் அப்படி பேசணும்னு நீ அங்கே வந்து பேசுன்னு சொன்னீங்க. அதனால தான் நான் அதை பற்றி.
இது பின்னாடி சுவடியில் கேட்டுருவோம். என்ன சுவடியில் கேட்டுருவோம்.
சரியா.
இன்னைக்கு கேட்க வாய்ப்பு இருந்தால் கேட்டு சொல்லிடுறேன்.
சிவாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ம், பக்கத்தில் வச்சுக்கோங்க.
இது வணக்கம் ஐயா.
வணக்கம்.
5 தலைமுறையா.
ஆ சொல்லியிருக்கியே, எனக்கு புரியுது. 5-6 தான் சரி, எனக்கு சொல்ல வேண்டாம், நான் புரிஞ்சுக்கிட்டேன். 5-6 தலைமுறையாக வந்து அந்த அந்த நிலைகள் வந்து இருந்துக்கிட்டு வருதுன்னு சொல்லுதையே, என்ன நிலைகள்னு தெரிய வேண்டாம். 5-6 தலைமுறையாகவே வந்து இவங்க ஆண்கள் வந்து கணவர்மார்கள் வந்து அந்த மாங்கல்ய பலம் இல்லாமல் இருக்குது பெண்களுக்கு இவங்க வீட்டில் அப்படின்னு சொல்லுதாங்க. அது வந்து இங்கே வந்துட்டு எல்லாம் இன்னும் அந்த சாபம் வந்து அது நீங்கிறதுக்கு உண்டான தன்மை வந்துருச்சு. அதுக்குண்டான ஆகமங்கள் பின்னாடி சுவடியில் எடுத்து பார்த்து சொல்லுவாங்க. இங்கே வந்து காலை வச்ச முடியுமே அந்த அந்த சாபங்கள்லாம் ஓடிரும். அது என்ன சாபங்கள் ஏது சாபங்கள்னு சுவடியில் எடுத்து பார்த்துக்கிட்டு சொல்லுவோம். என்ன இப்போதைக்கு நீங்கள் சாபத்திலேருந்து தப்பிச்சுட்டு அந்த இடத்துல கையை காலை வைக்கவுமே சாபங்கள் நீக்க பெறுது. நீங்கள் தொடர்பில் இருக்க போகிறிய, சபை தொடர்பில் இருக்க போகிறிய. இங்கே சபையை வந்து சரணடைஞ்சிட்டா எந்த சாப பாவங்கதும் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த இடம் தான் இந்த இடம்.
சரி
என்ன அதுக்கு வந்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் பண்ணுதையெல்லாம் தவம் பண்ணிட்டு வாங்க.
சரி.
வேறு என்ன ஆகமங்கள் எது இருந்தானா பின்னாடி சோடியில் பார்த்து சொல்லிடுவோம். இப்போதைக்கு ஒன்றும் தேவையில்லை. இப்போதைக்கு இங்கே வந்ததே ஆகமந்தான். இந்த எல்லைக்கு வந்ததே ஆகமம். அந்த எல்லைக்கு வந்ததும் ஒரு ஆகமாக எடுத்துக்கிடுது. இன்னைக்கு கோபூஜை பண்ணது ஒரு ஆகமமாக எடுத்துக்கிட்டு வேற ஏதோ அகத்திய பெருமான ஆகமம் சொன்னார்னா சுவடியிலேருந்து சொன்னால் பார்த்துக்கிடுவோம். இப்போதைக்கு உங்களுக்கு ஆகமம் தேவையில்லை. சாபம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான தருணம் நெருங்கிட்டனால தான் இந்த எல்லைக்கு வந்திருக்கிய. இந்த எல்லையில் கால் வச்சு சிவசபையை நம்பிட்டாலே சாபம்லாம் விமோசனம் ஆயிரும்.
அகத்தீசாய நம. சரி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ம்.
வேற யாரும் வந்திருக்கீங்களா? வேற யாரும்? யார்?